பிரவீன் கே டைரக்ஷன்ல vishnuvishal, Selvaraghavan, Shraddha Srinath, Manasa Chowdhury நடிப்புல வெளியாயிருக்கிற aaryan படம் எப்படி இருக்குன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு புகழ்பெற்ற டிவி டாக் ஷோ லைவா ஒளிபரப்பப்படும் போது பார்வையாளராக இருக்கும் Selvaraghavan துப்பாக்கி காட்டி அனைவருமே மிரட்டுறாரு. ஒரு சில விஷயங்களை பேசிட்டு சிலரை கொலை செய்ய போவதாக சொல்லிவிட்டு அங்கேயே தற்கொலையும் செஞ்சுக்கிறாரு. அவர் சொன்னபடி கொலை நடக்க தொடங்குது. போலீஸ் அதிகாரியான vishnuvishal அந்த கொலையை குறித்தும் Selvaraghavan குறித்தும் துப்பறியறாரு. இறந்து போன Selvaraghavan அந்த கொலைகளை செய்கிறாரா, அது சாத்தியமா, அது எப்படி சாத்தியமாகும், கொலை செய்யப்பட்டவர்கள் யாரு, அதை நடக்க காரணம் என்ன, vishnuvishal அதை எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படிங்கறது பிரவீன் கே டைரக்ஷன்ல வந்திருக்கிற aaryan படத்தோட கதை. எத்தனையோ போலீஸ் கதைகள், எத்தனையோ துப்பறியும் கதைகள், எத்தனையோ சைக்கோ த்ரில்லர் கதைகள் வந்திருக்கு. ஆனா aaryan அதுல கொஞ்சம் வித்தியாசமாவே இருக்குன்னு சொல்லலாம். டிவி ஷோல தற்கொலை செய்பவர் அவ்வப்போது வீடியோல தோன்றி இவரை கொலை செய்ய போறேன் அப்படின்னு போலீஸ்க்கும் பொதுமக்களுக்கும் க்ளூ கொடுத்து விட்டு அந்த கொலையும் கச்சிதமா செய்யறாரு. இது எப்படி சாத்தியங்கிறதே படத்தை இன்னும் வலுவா கொண்டு போயிருக்கிற கருணே சொல்லலாம். இத புத்திசாலித்தனமா திரைக்கதையில விறுவிறு திருப்பங்களோட பரபரப்புடன் சொல்லியிருக்காரு டைரக்டர். கொலையாளியாக Selvaraghavanும் அதை கண்டுபிடிப்பவராக vishnuvishal போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. இந்த டிவி ஷோல தொகுப்பாளியான வராங்க ஹீரோயின் shraddha ஸ்ரீநாத், ஹீரோ மனைவியா வராங்க மானசா சௌத்ரி. போலீஸ் அதிகாரியாக கொலைக்கான காரணத்தை கண்டுபிடிப்பவராக தனது கேரக்டரை சிறப்பா செஞ்சிருக்காரு vishnuvishal. அவருக்கும் வில்லனுக்கும் இடையான எந்த சண்டை போட்டி சவாலும் இல்ல. அதுவே படத்துக்கு குறைய தெரிஞ்சாலுமே மாறுபட்ட திரைக்கதையில கிளைமேக்ஸ் உள்பட்ட பல இடங்கள்ல சிறப்பா நடிச்சிருக்காரு. என்ன படம் முழுக்க ஒருவித இறுக்கமான முகத்துடனே வர்றது அவருக்கு செட் ஆகலன்னு தான் சொல்லணும். அவருக்கும் மானசா சௌத்ரிக்குமான காதல், விவாகரத்து இதெல்லாம் கதைக்கு தேவையில்லாத விஷயமா தான் தோணுச்சு. கதையோட இதெல்லாம் எங்கேயாவது செட் ஆகுமா அப்படின்னு பார்த்தா அதுவும் ஏமாற்றமா தான் இருக்கு. டிவி தொகுப்பாளினியாக வரும் shraddha நடிப்பு, காஸ்டியூம் பியூட்டிஃபுல்லா இருக்கு. வில்லனாக வரும் இறந்து போய் கொலைகளை செய்யும் Selvaraghavan கேரக்டர் தான் படத்துக்கு பெரிய பிளஸ்ன்னு சொல்லலாம். டிவி ஷோ காட்சிகள்ல அவர் பேச்சு, செயல்பாடுகள், இயல்பான நடிப்பு ஓகேவா இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் அவர் காணாமல் போயிடுறாரு. அவ்வப்போது வீடியோல பேசுறாரு. பொதுவா சைக்கோ கொலைக்காரங்க சில செயலால சில வில்லத்தனத்தால மிரட்டுவாங்க, பயத்தை காண்பிப்பாங்க. Selvaraghavan அதை செய்யல. அவருக்கான பின்னணி, அவர் செயலுக்கான காரணம் வலுவா சொல்லப்படலன்னு தான் சொல்லணும். சரி, இன்னொரு போட்டி டிவியில வேலை செய்யும் கருணாகரன் ஏதாவது செய்வார், அவருக்கு கொலைக்கும் தொடர்பு இருக்கும் அப்படின்னு நினைச்சா அதுவும் சப்புன்னு தான் இருக்கு. வில்லன் கேரக்டர்ல இருக்கும் அழுத்தம் Selvaraghavan நடிப்புல கொஞ்சம் மிஸ்ஸிங்கா இருக்கு. வழக்கமான போலீஸ் அதிகாரிகள், வழக்கமான விசாரணை அப்படின்னு கதை போனாலுமே 4 பேரை Selvaraghavan எப்படி கொல்றாரு, அவங்க யாரு அப்படின்னு வரும் சீன்கள் கொஞ்சம் பரபரப்பா காட்டப்பட்டிருக்கு. அதிலும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இடத்திலையும் Selvaraghavan video ஒளிபரப்பப்படுவது கொஞ்சம் புதுமையா இருக்கு. கொலையாளிகள் பின்னணி, அவர்கள் கொல்லப்படும் விதத்தை டீட்டெயிலா காண்பிச்சிருக்கிறது படத்துக்கு பிளஸ்ன்னே சொல்லலாம். கடைசி சில நிமிடங்கள் கிளைமேக்ஸ் காட்சிகள் பரபரப்பா காட்டப்பட்டிருக்கு.
ஜிப்ரானோட பின்னணி இசை படத்தை ஸ்பீட் ஆக்கியிருக்குன்னே சொல்லலாம். ஹரிஸ் கண்ணனோட ஒளிப்பதிவு, தொலைக்காட்சிகள், டிவி செட், கிளைமேக்ஸ், வீடு காட்சிகள் சிறப்பா காண்பிச்சிருக்காருன்னே சொல்லலாம். த்ரில்லர் கதையில aaryan கொஞ்சம் வித்தியாசமான கதை, கதை சொன்ன விதமும் புதுசா இருக்கு. ஆனா கொலைக்கான காரணம் தான் ரொம்ப வீக்கா இருக்கு. அதை நியாயப்படுத்த டைரக்டர் சொல்லும் காரணங்கள், சீன்கள், வசனங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்லைன்னு தான் சொல்லணும். கொலையாளி சைக்கோவா இருக்கலாம், அதற்காக இப்படிப்பட்டவங்கள கொல்வாரா, இதெல்லாம் சரியா, என்ன லாஜிக், இதுல புரியவே இல்லையே அப்படின்னு பார்வையாளர்கள் எழும் கேள்விகள் படத்தை பின்னோக்கி தள்ளுதுன்னு தான் சொல்லணும். அந்த காரணம் மட்டும் இல்லாம வேறு மாதிரி இன்னும் கொஞ்சம் புது பார்வையில சொல்லி இருந்தா aaryan இன்னும் உயர்ந்து போயிருக்குன்னே சொல்லலாம். ஆக மொத்தத்துல aaryan சர்ப்ரைஸ் செய்யல அப்படின்னாலுமே ஏமாற்றமும் இல்லைங்க. கண்டிப்பா தாராளமா பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.